காட்டு பண்ணி பாருங்க, இப்போ காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்குது ரெண்டு பண்ணி. இதோ இங்கே ஆனால் சாதாரணமாக காட்டு பண்ணி வெளியே சுற்றுது பாருங்க. இதோ குட்டியோட நல்லா எழுதியிருக்காங்க.
செக்கு தான். இயர் வளர்ப்பு
ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
2016.
2016 போகிறது வந்து ஒரு சூப்பரான அனுபவம். போய் தான் பார்க்கணும். ஃபுல்லாகவே ஜூம் பண்ணிட்டேன். ஒரு முதல்ல ஒன்று படுத்திருக்கு பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளே. இப்போ நம்ம வீடியோ சொல்லும்போது ஆனால் நிறையா பேர் நினச்சிக்குவாங்க இது முதலையெல்லாம் இருக்காது அப்படின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அமராவதி டேமு. போன டைம் பார்த்தீங்கன்னா அமராவதி முதலை பண்ணை பார்த்தோம். இன்றைக்கி வந்து டேமுலேருந்து அந்த தண்ணி வர்ற இடம் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் ஆற்றுக்கு தண்ணி போகுது. இது வந்து ஷட்டர், டேமில் இருக்கிற ஷட்டரு 1 2 3 4 5 6 7 8 9 9 ஷட்டர் இருக்குது. ஷட்டர் ஓப்பன் பண்ணல, அந்த லீக்கேஜ் தண்ணி தான் வருது. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. டேம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கை பசுமை அப்படின்னு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 12 மணி ஆச்சு. 12 மணிக்குமே வந்து ஜில்லுன்னு இருக்குது இன்றைக்கி. ஏன்னா வெயில் அடிக்குது, வெயிலே தெரியறதில்ல. ரொம்ப நல்லா இருக்குது கிளைமேட்டு. வெயில் இருந்தாலும் ஜில்லுன்னு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்செடியில் வந்து ஒரு கூடாரம் மாதிரி பண்ணியிருக்காங்க. வாங்க, நான் வந்து ஹெல்மெட்டை கையில் பிடிச்சிட்டேன். ஏன்னா குரங்கு தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தி. நம்மளே ஒரு குரங்கு, அதை விட பெரிய குரங்கு அங்கே இருக்குது. ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது பசுமை குடில் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது.
நிறைய செஞ்சு வச்சிருக்காங்க.
நிறையா அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் எல்லாம் பராமரிப்பு இல்லை, போக முடியாது. ரொம்ப காடு பிடிச்சி கிடக்குது. பசுமை குடில் நிறையா இருக்குது, ஆனால் எதுவுமே வந்து இது பண்ணல. இது தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து அவ்வளோவாக இல்லை, க்ளீன் பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இடம் அப்படின்னா இப்போ நம்ம ஏரியா அப்படின்னா நம்மளது வந்து பொள்ளாச்சி ஏரியா தான். பொள்ளாச்சி பக்கத்தில் தான் அமராவதி இருக்குது. அமராவதி வந்து ரொம்ப சூப்பரான இடம் தான். வரலாம், வந்து அவங்களுக்கு என்ஜாயாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது.
இங்க பார்த்து போடு.
தண்ணிக்கு பக்கத்தில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். வந்து சட்டர்லேருந்து தண்ணி வருங்க, எவ்வளோ அழகாக விழுகுது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வந்து நிறையா வந்து வயல்கள் எல்லாம் இருக்குது.
இது மறுபடியும் ஒரு போட்டோமா?
அந்த வயல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சினிமா ஆக்டர்ஸு டைரக்டர்ஸோடதெல்லாம் இந்த வயல்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஏதோ பண்ணிட்டேன்.
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா விழுகிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஷட்டர்லேருந்து தான் விழுகுது. ஷட்டரில் லீக்கேஜ் தண்ணி தானுங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
மலை ஏறி போலாமா?
ஓகே, இந்த டேமில் வந்து முதலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஷட்டர்லேருந்து தண்ணி வருது. அதில் வந்து கீழே வந்து போயிட்டுருக்கு தண்ணி. அதில் ஒரு முதலை படுத்திருக்குது பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு முதலை ஒன்று படுத்திருக்குது பாருங்க. ஜூம் பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே ஜூம் பண்ணிட்டேன். ஒரு முதலை ஒன்று படுத்திருக்கு பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளே. இப்போ நம்ம வீடியோ சொல்லும்போது ஆனால் நிறையா பேர் நினச்சிக்குவாங்க இது முதலையெல்லாம் இருக்காது அப்படின்னு. இப்போ வந்து இந்த வாய்க்கால், இது வந்து ஆறு, ஆற்றுல வர்ற தண்ணி தான்.
இது வந்து
அதாவது அமராவதி ஆறுலேருந்து வர்ற தண்ணி. இதில் வந்து இந்த முதலை படுத்திருக்கு. இந்த முதலைகள் இப்படியே வந்து நீந்தி நம்ம ஊருக்கு வர்ற ஆற்றுகளில் கூட வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
வாய்ப்பு இருக்குல்ல, ஆல்ரெடி வந்து நிறைய பேர்
வருது, அது வரும் வரும்.
முதலைக்கு இதே ஆகியிருக்கிறாங்க.
ஆமாம்
அதில் இப்படி வர முதலை
ஆமாம், நிறையா முதலை இருக்குங்க இதுக்குள்ளே. டேம்லேயும் இருக்குது, இந்த மாதிரி இந்த ஆற்றுலேயுமே இருக்குது முதலைகள் எல்லாமே. நம்ம இப்போ டேம் மேலே ஏற போகிறோம். ஸ்டெப்ஸு, செங்குத்தான ஸ்டெப். நான் ஸ்டெப்ஸு அப்படின்னு சொல்லி மேலே பார்த்துட்டே வந்தேன், நானே கீழே விழுந்திருப்பேன். ஓகே, மேலே ஏறலாம். இதாக இருக்குது. டேம் மேலே ஏறி மேலே போயிட்டுருக்கோம். டேமுக்கு பக்கம் வந்துட்டோம், மேலே ஏறிட்டோம். லாஸ்ட் ஒரு 30 ஸ்டெப் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 30 ஸ்டெப் ஏறினா மேலே போயிடலாம். மேலேருந்து டேம் வியூ பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்குது. டேமுக்கு மேலே வந்துட்டோம். தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா டைம் 12:30 இருக்காச்சு. பனி பாருங்கள், இனி ஒன்றுமே தெரியறதில்ல, ரொம்ப பனியாக இருக்குது. மேலே ஏறி வந்ததையுமே மூச்சு வாங்குது. அங்கே வந்து போட் ஹவுஸு. நம்ம அதுக்கு பக்கத்தாடி போயிடலாம். போட் ஹவுஸுக்கு போகலாமா? போகலாம் வாங்க. போட் ஹவுஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள், வயல் நிறையா இருக்குது. பசுமையான ஏரியா, ரொம்ப அழகான ஏரியா. சுற்றிலுமே வந்து மலைகள், மலைக்கு நடுவில் டேமு. டேம் மேலே போயிட்டுருக்குமுங்க. டேமுக்கு மேலே நம்ம போட் ஹவுஸ் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்து டிக்கெட் தனியாக வாங்கணும். போட் வந்துட்டுருக்கு தண்ணிக்குள்ளேருந்து, இப்போ தான் வருது. அவங்க ட்ரிப் போயிட்டு வர்றாங்க. ஏன்னா
என்னமோ இருக்குது உள்ள.
தண்ணி போகுது, அந்த பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி தங்க பார்த்து பிடிச்சின்னு. இப்போ தான் போட்டு வந்துட்டுருக்கு, பக்கத்தில் வந்துருச்சு போட்டு. ரொம்ப ஆழமான ஒரு டேமுங்க இந்த டேமு. போனு மலை சென்டரில் ஒரு மலை ஒன்று இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது அந்த மலை. போட்டு வந்துருச்சு, பக்கத்தில் வந்துருச்சு. இங்கே ஒரு மீன்பிடி படகு ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் ஒரு கொக்கு உட்காந்துருக்கு. இதோ எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க? 10 பேர் உட்காரலாமாட்டிருக்கு.
15 பேர் 16 பேர் இருக்காங்க.
லைஃப் ஜாக்கெட்டோட போட்டு வந்திருக்காங்க. எப்படி இறங்கிடுவாங்களா?
ம் ம்
வரும் பாரு இப்போ.
மீன்
போடட்டா?
போடு போடு.
மீன் தண்ணிக்குள்ளே நிறையா இருக்குது. ஏதோ பாருங்கள் எவ்வளோ மீன் வருதுங்க. பெரிய மீன்லாம் இருக்குது.
ஆழம் இருக்கும்.
ஆள் நல்ல ஆளாக இருக்குது.
இவங்க சின்ன மீன்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்களா?
சின்ன மீன் அந்த வலையில் மாட்டாது, பெரிய மீன் மட்டும்தான் மாட்டும் அந்த வலையில். போகலாமா? இப்போ நீங்கள் வந்து போட்டிங் போகணும் அப்படின்னா போட்டுக்கு வந்து பர் ஹெட்டுக்கு வந்து 50 ருபீஸுங்க. ஒருத்தருக்கு வந்து 50 ரூபா கொடுத்தீங்கன்னா போட்டில் சூப்பராக போயிட்டு வரலாம். 10 நிமிஷம் தான் போட் சவாரி. ஓகே, போட்டு மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். 8 பேர் இருக்காங்க போட்டில். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரிட்டன் திரும்புகிறாங்க. போட்டில் போகிறது வந்து ஒரு சூப்பரான அனுபவம், போய் தான் பார்க்கணும்.
ம்.
இது வந்து அமராவதி டேமில் மின்சாரம் தயாரிக்கிற இடம். இங்கிருந்தால் மின்சாரம் அமராவதி அணை சிறுபுனல் மின் நிலையம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
Hydro power.
ஆமாம், அடுத்ததாக நம்ம கிளம்பிட்டோமுங்க. போகலாமா? அப்படியே கிளம்பி போகலாம். போகலாமா?
போலாம்.
அடுத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ரொம்ப எல்லாம் மேலே எல்லாம் போகிறதுக்கு முடியல, டைம் இல்லை, அதனால் கிளம்பிட்டோம். இப்போ என்ட்ரன்ஸில் இருந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் சொல்லியிருந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கிட்டையுமே.
அப்புறம் மரத்துல.
என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 5 ரூபா. அதே மாதிரி உங்களுக்கு 2 வீலர் போயாச்சுன்னா 2 வீலருக்கு 10 ரூபா வாங்குறாங்க. காருக்கு வந்து தனியாக டிக்கெட் இருக்குது. காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் அப்படின்னு வாங்குறாங்க. ரெண்டு பக்கம் என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது. நீங்கள் வந்து டேம்குள்ளே வழியாக வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு டேமில் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் முதல பண்ணைக்கு போய் முதல பண்ணையில் சும்மா நிறுத்துனீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து டிக்கெட் வாங்கிடுவாங்க. நீங்கள் இங்கிருந்து காரை நிறுத்திட்டு நடந்தே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் இல்லை. ஆனால் நீங்கள் கார் ஓட்டிட்டு போனீங்கன்னா டிக்கெட் இருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட், இதை காமிச்சிருக்காங்க இந்த சைடு. இதுதான் அமராவதி அணையினுடைய முன் பக்கம் என்ட்ரன்ஸ் கேட்டுங்க.
சரி, நம்ம அங்கிருந்து வெளியே வந்துட்டோம். டேமுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டோம். இனி திரும்ப போனால் டிக்கெட் வாங்கணும். ஓகே, இங்கேயும் நிறைய வீடுகள்லாம் இருக்குது அவுட்டரில். இதெல்லாம் வந்து ப்ரைவேட் இடம் அப்படின்னு நினைக்கிறேன். இது அமராவதி சைனிக் ஸ்கூலு. குதிரை வந்து பாருங்க, பெரிய குதிரை, எல்லாமே பெரிய சைஸ் குதிரை.
படிக்க
இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து குதிரை சவாரி எல்லாம் பழக்கி விடுவாங்க. நிறையா குதிரைகள் இருக்குது இங்கே. அது இல்லாமல் இங்கே வந்து ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர் எல்லாமே இருக்குங்க இந்த சைனிக் ஸ்கூலில். அதை காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது அமராவதி காவல் நிலையம், திருப்பூர் மாவட்டம். இது வந்து போலீஸ் ஸ்டேஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம் இருக்குது, எஸ்பிஐ ஏடிஎம். ஆனால் ஓப்பனில் இருக்குது, ஒர்க் இருக்கா என்னங்கிறது தெரியல. இங்கே வந்து ஒரு ஏரோப்ளைன் இருக்குது. உள்ளே விடுறாங்களா?
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு போயிருக்காங்க உள்ள. அதனால் மேலே திருப்பி பார்த்துக்கலாம்.
ஆ.
கீழே திருப்பி இந்த ஏரோப்ளைன் எல்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம இன்னும் உள்ளே போகல, உள்ளே போக முடியல, வெளியிருந்து தான் எடுத்துட்டு இருக்கோம். இனி லாஸ்ட் என்ட்ரன்ஸ்லையும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். சரி, இங்கே நிறுத்திட்டு நம்ம அதெல்லாம் பார்க்கலாமுங்க. சைனிக் ஸ்கூல் அப்படின்னு போட்டிருக்காங்க.
டீச்சர்.
காட்டு பண்ணி பாருங்க, இப்போ காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்குது ரெண்டு பண்ணி. இதோ இங்கே ஆனால் சாதாரணமாக காட்டு பண்ணி வெளியே சுற்றுது பாருங்க. இதோ குட்டியோட சுற்றிட்டு இருக்கு. உள்ளேயுமே வந்து ஜெட், இது ஜெட்டா, அது என்ன இயர் நல்லா எழுதியிருக்காங்க.
ஜெட்டு தான்.
ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
இயர் 2016.
2016 என்னன்னு தெரியல, என்னமோ எழுதியிருக்காங்க.
ம்.
இந்தியன் ஏர்போர்ட்னு எழுதியிருக்காங்க.
2010 ஜூன்
10ஆ? ஓ, ஜூனில்
24 ஜூன்.
அப்போ கொண்டு வந்து இறக்கானது. இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறது.
ம்.
முன்னாடி கண்ணெல்லாம் இருக்கு.
ஒர்க்கிங்கில் தான் இருக்குமா? எது இதுலையா? அதில் இருக்குது.
முன்னாடி கிட்ட அந்த காக்பிட் கிட்ட.
ஆ ம், அதுவும் பீரங்கி தானே இல்லையா? அதுவுமே
ம் ம்.
ம்.
அதில் எழுதிருக்கு. இங்கே இருக்கிறத பார்க்கல, நம்ம ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கிறத பார்க்கலாம். இதுவும் பீரங்கி தான். வாத்தாங்க, ஃபோட்டோ எடுக்கணுமா? இதுவுமே வந்து பீரங்கி வண்டி. இது பீரங்கி வண்டியில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மெட்டல் தான், மெட்டல் பாடி தான். இது வந்து செயின், இந்த வீல் இருக்குது. இதில் வந்து 6 வீல் இருக்குங்க. இந்த 6 வீலுமே இந்த செயினில் தான் ஓடுது. ரொம்ப ஸ்ட்ராங். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்குது. என்ன ஒரு இடமா இருந்தாலுமே குழி, மேடு, கல், மண், பாறை அப்படின்னு எதுவுமே பார்க்காது, அப்படியே போயிடும்.
வண்டி வந்துச்சு இங்கே ஓடிடும்.
ஆனால் ரொம்ப ஹெவியான ஒரு வண்டி தான் பீரங்கி வண்டி அப்படின்னாலும் அது சும்மா இல்லைங்க, அவ்வளோ ஹெவியாக இருக்குது.
டேங்க்.
டேங்க்கு இல்லையா உள்ள இதெல்லாம் ஒர்க்கிங் எல்லாம் ஆகுமா என்னன்னு தெரியுது. அதாவது சுதந்திரத்துக்கு முதல்ல வச்சதாக இருக்கும் இல்லையா, அப்போ தயாரித்தது இது வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து பீரங்கி வண்டி தொட்டு பார்த்துக்கலாம். இது நிறையா பக்கம் இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து தொட்டு பார்க்குறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து தெய்வமாக தான் இதை வந்து நம்ம நினைக்கணும். அந்த மாதிரி ரொம்ப புனிதமான ஒரு வண்டி தான் இந்த பீரங்கி வண்டி. ஓட்டு பண்ணி ஓடுது. எப்போ அப்போ இது வந்துச்சு இந்தியன்
ஆ சொல்லு.
மினி பெட்ரோல் டேங்கா?
அதுதான் பேட்டில் டேங்க்.
பேட்டரி டேங்க் இல்லையா?
பீரங்கி.
சென்னையில் தயாரித்த ஒரு பீரங்கி அப்படின்னு தான் போட்டிருக்கு. விஜய் ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. 51வது வருஷம் ஆனிவர்சரிக்கு வந்து இந்த சைனீஸ் ஸ்கூலுக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. பீரங்கி தொடர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பீரங்கி வந்து நம்ம நாட்டுக்காக உழைக்கிற ஒரு வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.